ஆரம்பத்தில் இந்திய விடுதலை போரை முதல்ல யார் ஆரம்பிச்சதுன்னா முஸ்லிம்கள் தான் ஆரம்பிச்சாங்க. அதனுடைய முதல் துவக்கம் ஷா அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அலை. அவங்க தான் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டத்தை துவக்கி வச்சவங்க. கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு நூறு வருட காலம் இந்திய விடுதலை போர்ல முஸ்லிம்கள் தனியாக போராடி கொண்டிருக்கிறாங்க. ஆனா பெருசா வெற்றி இல்லை, பெரிய அளவில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகுதான் இஸ்லாமிய தலைவர்கள் யோசிச்சாங்க, நாம தனியாக போராடி ஆங்கிலேயர்களை வெல்லவும் முடியாது, நாம விடுதலை பெறவும் முடியாது. அந்த நேரத்திலே வாழ்ந்த இஸ்லாமிய அறிஞர்கள் பலர், ஷேகுல் ஹிந்த் என்று அழைக்கப்படுகின்ற இந்தியாவுடைய மகத்தான தலைவர் அவர்கள் சொன்னாங்க, இந்திய விடுதலை போரை நம்ம தனியா எடுத்துட்டு போனா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது, நிச்சயமாக நாம் வெல்ல முடியாது. அப்படி ஆனால் என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்துக்களையும் இந்த போராட்டத்தில் இணைக்கணும், அதுலையும் வலிமை மிக்க ஒரு தலைவரை நாம இணைக்கணும். அப்படிப்பட்ட வலிமை மிக்க தலைவர் யாரு? அவரையும் கண்டுபிடிச்சு நம்மோட சேர்த்தாதான் இந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்றாங்க. அப்படி பார்த்த போதுதான் அந்த வலிமை மிக்க தலைவர் யாருன்னா அப்போது தென்னாப்பிரிக்காவில இருந்த அண்ணல் காந்தியடிகள். அவர் அங்க ஒரு போராளியாக இருந்தார். எனவே அவரை கூப்பிட்டு வருவோம், அவரையும் சேர்த்து கொண்டு இந்த போராட்டத்தை துவங்குவோம். ஆக அண்ணல் காந்தியார் அவர்களை விடுதலை போராட்டத்தில் களமிறக்கிய பெருமை முஸ்லிம்களுக்கு தான் உண்டு. அவரை களமிறக்கியதே முஸ்லிம்கள் தான். அப்ப அந்த காந்தி வந்த பிறகுதான், அண்ணல் காந்தியடிகள் வந்த பிறகு இந்துக்களும் முஸ்லிம்களும் போராட்டத்தை இணைந்து கொண்டு செல்றாங்க. நம்ம சேர்ந்து என்ன செய்ய முடியாது, தனியாக வெற்றி கொள்ள முடியாது, சேர்ந்து தான் வெற்றி பெற முடியும். இணைந்தால் மட்டும்தான் வெற்றி என்பதை முஸ்லிம்கள் தான் உறுதிப்படுத்தினாங்க. அதே போல அன்றைக்கு ரெண்டு பெரும் இயக்கங்கள், இன்னும் சொல்ல போனா மூன்று இயக்கங்கள் சொல்லலாம், விடுதலை போரில் அர்ப்பணித்த இயக்கங்கள். ஒன்று அகில இந்திய காங்கிரஸ், இன்னொன்று அகில இந்திய முஸ்லீம் லீக், மற்றொன்று ஜமியத் உலமாய் ஹிந்த். இந்த மூன்றுமே விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை தந்தவர்கள். இந்த மூன்று பேருமே சேர்ந்துதான் என்ன செஞ்சாங்க, பணியாற்றினார்கள். காங்கிரசும் முஸ்லீம் லீகும் ஜமியத் உலமா ஹிந்தும் மூன்றுமே இணைந்துதான் பணியாற்றினார்கள் என்பதுதான் வரலாறு. மௌலானா ஹுசைன் அஹமது மதனி தாலும் தேவந்துடைய மிகப்பெரிய ஆசிரிய ஆசிரியராக இருந்தார்கள். பெரிய அறிஞர் அவர்கள், பெரிய மகான் அவர்கள். அவர்கள் ஜமியத் உலமா ஹிந்தினுடைய தலைவராக இருந்தாங்க. அவங்க காங்கிரசுக்கு ஆதரவாக இருந்தாங்க. அப்ப எல்லாருமே சேர்ந்து தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. தனியாக போராடினால் வெல்ல முடியாது என்பது. எனவே நாட்டினுடைய சுதந்திரம், விடுதலை நமக்கு உணர்த்துவது என்ன? இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் விடுதலை பெற முடியும் என்ற அடிப்படையில் தான் இந்த நாட்டினுடைய விடுதலை கிடைத்தது. ஆனாலும் கூட ஆங்கிலேயர்கள் மிக தந்திரமாக இந்த நாட்டை விட்டு செல்கிற போது இந்த நாட்டிலே பிரிவினை ஏற்படுவதற்கான எல்லா விதைகளையும் விதைத்து விட்டுத்தான் சென்றார்கள்.
முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒன்றிணைந்து நாட்டை ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து வெள்ளையர்களிடமிருந்து காப்பாத்திட்டாங்க. ஆனால் அந்த வெள்ளையர்கள் செய்த சூழ்ச்சி என்ன? நாம் இந்த நாட்டுக்கு விடுதலை கொடுத்த பின்னரும் இந்த நாட்டிலே இரத்த ஆறு ஓட வேண்டும். இது அவர்கள் ஏற்படுத்திய சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியினுடைய மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம், நாடு பிரிவினை சந்தித்தது, இந்திய பாகிஸ்தான் பிரிவினை. அந்த பிரிவினுடைய வலி இன்னைக்கு எழுபது ஆண்டுகளை தாண்டியும், விடுதலை பெற்று எழுபது ஆண்டுகளை கடந்தும் அந்த பாகிஸ்தான் பிரிவினையினுடைய வலியை இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நாம மட்டுமல்ல, இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லாரும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த பிரிவினை ஏற்படாம இருந்திருந்தா இன்றைக்கு இந்திய தேசம் ஐரோப்பாவை விட வளர்ச்சியில முந்தி இருக்கும். பக்கத்துல ஒரு நாடு உருவான காரணத்தினாலே இரண்டு நாட்டுக்கும் மத்தியிலே தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து பதற்றம், எல்லையில் எப்போது வேண்டுமானாலும் போர் வரக்கூடிய சூழ்நிலை. ஒரு அண்டை நாட்டுடன் ஏறத்தாழ மூன்று போர்கள் நடந்து விட்டது. மூன்று போர்கள். அப்ப எதனால் ஏற்பட்டது? அந்த பிரிவினையினால் ஏற்பட்டதானே. அந்த பிரிவினுடைய வலியை தான் இந்த நாடு இன்றைக்கும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய முன்னேற்றத்துக்கு பல தடையாகவும் அதான் இருக்கிறது. அந்த பிரிவினை நிகழாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்தியா கண்டிருக்க வேண்டிய வளர்ச்சி, இந்தியா அடைந்திருக்க வேண்டிய முன்னேற்றம் என்பது ஒரு ஐரோப்பிய நாட்டின் முன்னேற்றத்தை விட உன்னதமான ஒரு இடத்தை அடைந்திருக்கும். எனவே நடந்திருக்க கூடாது. ஆனால் சில சூழ்ச்சிகளாலும் சில சூழ்ச்சிகளால் அது நடந்தே விட்டது. அருமையானவர்களே, இனியும் இந்த நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும் என்று சொன்னால், இந்த நாடு முன்னேற்ற பாதையிலே செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய சமய மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இந்த நாடு வெல்ல முடியும். எல்லா நாட்டினுடைய வரலாறும் அதைத்தான் உணர்த்துகிறது.